திரட்டி பல போர்க்களங்கள் செய்து தாம் இழந்த இடங்களை எல்லாம் கைப்பற்றினான் இரண்டாம் பராந்தக சோழன். இதை எங்கோ ஓர் மூலையில் இருந்து பார்த்துக் கொண்டிருந்த மூன்றாம் ராஜசிம்மனின் மகனான வீரபாண்டியன் இரண்டாம் பராந்தக சோழனுடன் போர் தொடுக்க வந்து போர்க்களத்தில் நின்றான். அந்த போர்க்களமும் வீரபாண்டியனுக்கு தோல்வியையே தந்தது. ஆனால் இரண்டாம் பராந்தக சோழன் வீரபாண்டியனின் தலையை கொய்யாமல் தனது நாட்டையும் பெற்றுக்கொண்டு போர்க்களத்தில் வெற்றியையும் பெற்றுக்கொண்டு choladesam திரும்பினான். இரண்டாம் பராந்தக சோழனுக்கு 3 குழந்தைகள். ஒன்று ஆதித்த கரிகாலன், இரண்டாவது குந்தவை, மூன்றாவது அருள்மொழிவர்மர். இவரே பிற்காலத்தில் rajarajacholan எனும் பெயரை பெற்றார். சுந்தர சோழனுக்கு, அதாவது இரண்டாம் பராந்தக சோழனுக்கு இருந்த அதே வலி ஆதித்த கரிகாலனுக்கும் இருக்கத்தான் செய்தது. ஆதித்த கரிகாலன் எண்ணம் எல்லாம் இந்த சோழ தேசத்தை வலுவாக கட்டி காக்க வேண்டும் என்பதே ஒரே சிந்தனை. இருந்தாலும் தனது மூதாதையரான ராஜாதித்யர், கந்தராதித்யர், அரிஞ்சயன், உத்தமசீலி இவர்களது மரணம் அவனுடைய நெஞ்சை பிழிந்து கொண்டே இருந்தது. ராஜாதித்யர் ஓர் போர்க்களம் கண்டு வஞ்சக முறையில் கொல்லப்பட்டார். கந்தராதித்யர் அவர் எங்கோ காணாத இடத்திற்கு சென்று விட்டார். அரிஞ்சய சோழன் ஒரு போர்க்களத்தில் இறந்தார். ஆனால் உத்தமசீலியின் தலையை கொண்ட வீரபாண்டியன் உத்தமசீலியின் தலையை கொண்டது மட்டுமில்லாமல் தனது பெயரின் முன்னால் சோழனின் தலை கொண்ட வீரபாண்டியன் என்று பெயர் வைத்துக் கொண்டானே, அந்த கோபமா? இல்லை, முதலாம் பராந்தக சோழனுக்கு பிறகு choladesam குறுகி போனதே, இருட்டுக்குள் போனதே, அந்த கோபமா? எந்த கோபம் என்று தெரியவில்லை. ஆதித்த கரிகாலனுக்கு வீரபாண்டியனின் மேல் ஓர் கோபம் மனதுக்குள் இருந்து கொண்டே இருந்தது. இதைத் தொடர்ந்து இரண்டாம் பராந்தக சோழன் வீரபாண்டியனுடன் போர் தொடுத்ததில் வீரபாண்டியனின் தலையை கொய்யாமல் விட்டது தவறாயிற்று. இரண்டாம் பராந்தக சோழனுடன் போர் புரிந்து தோல்வியை கண்ட வீரபாண்டியன் இலங்கையில் தஞ்சம் புகுந்தான். அங்கிருந்து பல்வேறு இடங்களுக்கு சென்று தனது போர் படைகளை உருவாக்கி தனது போர் படைகளை வலிமைப்படுத்தி மீண்டும் சேவூர் எனும் இடத்தில் ஆதித்த